வணக்கம் நண்பர்களே, பாரம்பரிய முறையில் சுவையான கொள்ளுச்சட்னி இரண்டாவது வகையில் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நூறு கிராம் அளவுக்கு சுத்தமான நாட்டுக்கொள்ளு எடுத்துக்கிட்டு அந்த கொள்ளில் கல் குப்பையெல்லாம் இருக்குதா அப்படின்னு பார்த்து சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கொள்ளை ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசி கழுவிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கொள்ளுலேருந்து தண்ணியை சுத்தமாக வடித்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு அடி கனமான வாணலி வச்சு அதில் இந்த கழுவி வச்சுருக்கிற கொள்ளை ஊற விடாமல் உடனே எடுத்து அந்த வாணலியில் போட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு அந்த கொள்ளை வறுக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு அந்த கொள்ளில் இருக்கிற ஈரமெல்லாம் போகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த கொள்ளை பொறுமையாக வறுக்கணும். அப்போ தான் அந்த கொள்ளில் உள்பக்கமெல்லாம் நல்லா வறுபடும். கொள்ளு வறுக்க வறுக்க நல்லா ஒரு வாசனை வரும். அதுக்கு மேலே அந்த கொள்ளுலேருந்து கொஞ்சம் படபடன்னு வெடிக்கிற சத்தம் கேட்கும். கொள்ளு நல்லா வறுபட்ட பிறகு அடுப்புலேருந்து அந்த கொள்ளை இறக்கி ஒரு தட்டத்தில் கொட்டி நல்லா பரப்பி ஆற விடணும். கொள்ளு நல்லா ஆறின பிறகு அந்த கொள்ளுலேருந்து ரெண்டு கொள்ளு எடுத்து நம்ம வாயில் போட்டு சாப்பிட்டு பார்க்கணும். அந்த கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சா அப்படின்னு சரி பார்த்துக்கணும். ஒருவேளை கொள்ளு நல்லா வறுபடாமல் கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருக்குது அப்படின்னா அதை உடனே மறுபடியும் அதே வாணலியில் கொட்டி அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் பொறுமையாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து தட்டத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கணும். இந்த மாதிரி ரெண்டாவது தடவையும் அந்த கொள்ளை வறுத்து எடுத்து கொட்டி ஆற வைக்கிறப்ப அந்த கொள்ளு நல்லா வறுபட்டு வெந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை எடுத்து அதில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதே போல் ஆறு மீடியம் சைஸ் பூண்டு பற்கள் எடுத்துக்கிட்டு அதில் இருக்கிற தோலை உரிச்சிட்டு அதையும் தண்ணியில் போட்டு நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டு அதையும் தண்ணியில் போட்டு ஒரு தடவை கழுவிட்டு ஒரு தட்டத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே அதில் ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, முக்கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு வரமிளகாய், இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அடுப்பை மீடியமாக வச்சு வறுக்கணும். அப்படி இல்லைன்னா அடுப்பை கொஞ்சம் சிம்மிலே வச்சு கூட பொறுமையாக வறுத்துக்கலாம். அதையெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு பற்கள், ஒரே ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலை மூணையும் போட்டுக்கிட்டு அடுப்பு மீடியமாக வச்சு வெங்காயத்தை நல்லா வணக்கணும். வெங்காயம் முக்கால் பதத்துக்கு வணங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற புளியும் அதிலே போட்டுக்கிட்டு அதையும் சேர்த்தி நல்லா பொறுமையாக வணக்கிக்கணும். எல்லாத்தையும் நல்லா வணக்கினதுக்கப்புறம் அடுப்புலேருந்து கீழே அந்த வாணலியை இறக்கி வச்சு அதில் இருக்கிற பொருள்களையெல்லாம் நல்லா ஆற விடணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் வணக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையெல்லாம் போட்டு அது கூட சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பையும் போட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக நுணுக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தட்டத்தில் வறுத்து ஆற வச்சுருக்கிற அந்த கொள்ளையும் அந்த மிக்சி ஜார்லேயே போட்டுக்கிட்டு தேவைப்பட்டால் தண்ணியை கொஞ்சமாக ஸ்பூன் கணக்கில் மட்டும் ஊற்றி சட்னியை கொஞ்சம் கொரகொரப்பாக கெட்டியாக அரைக்கணும். சட்னியை கொஞ்சம் கெட்டியாக அரைச்சதுக்கப்புறம் அதை மிக்சி ஜார்லேருந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே கடுகு கால் டீஸ்பூன் போட்டு வெடிக்க விடணும். கடுகு வெடித்த உடனே கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு அது ரெண்டும் செவந்து வந்த உடனே அதில் ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு கருவேப்பிலை பொரிஞ்சு வந்த உடனே அந்த எண்ணெயை சூட்டோடு எடுத்து அந்த கொள்ளு சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த சட்னியை சூடான சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த சட்னி இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம், அதுக்கும் நல்லாயிருக்கும். பாரம்பரியமான முறையில் செய்கிற இந்த இரண்டாவது வகை கொள்ளு சட்னியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.